அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இது வந்து கோதுமை மாவு தான் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். சப்பாத்தி செய்ய போகிறோம். இதில் என்ன சேர்க்க போகிறோம்னு பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோதுமை அரை கிலோ கிலோ எடுத்து ஜலிச்சு வச்சுருக்கோம். தேவையான உப்பு சேர்த்துருக்கோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நெய் ஒரு 2 டீஸ்பூன் சேர்க்கலாம். 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். இந்த நெய் தான் சேர்த்துருங்க. மதுமாஸ் கவு நெய், பசு நெய் தான் சேர்த்துருக்கோம். இந்த நெய் தான் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். நான் இதில் பெரிய முட்டை ஒன்றும் சின்ன முட்டை ரெண்டும் சேர்க்க போகிறேங்க. இந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா அது சின்ன கோழி முட்டை எடுத்து ஒரு கோழி சின்ன சின்ன முட்டையாக தான் இட்டு வருதுன்னு சொன்னாங்க. அதான் அந்த கோழி முட்டை ரெண்டும் பெரிய கோழி முட்டை ரெண்டும் அது கூட வந்து சேர்க்க போகிறேன். முட்டை வந்து உடச்சி ஊற்றியாச்சுங்க. தண்ணி தேவையான தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஊற்றிட்டு அப்படியே க்ளீனாக கலந்துக்கலாம். அது முட்டை வந்து ஒரு ஆப்ஷன் தாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். முட்டை சாப்பிடாத நிறைய பேர் இருப்பாங்க, முட்டை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் முட்டை சேர்த்துக்கலாம், தேவையில்லை நீங்கள் சேர்க்கறதில்ல, ஒரு ஆப்ஷன் தான். ஓகேங்களா? நான் வந்து பிடிக்கும் செய்கிறோம், சாப்பிட்றோம். நீங்கள் தேவையில்லையா சேர்க்க வேணாம். ஓகேங்களா? மாவு வந்து நல்லா க்ளீனாக பிசைஞ்சிடலாம். இப்போ நல்லா தண்ணி கொஞ்சமாக சேர்த்து க்ளீனாக பிசைஞ்சிடலாம். மாவு வந்து நல்லா க்ளீனாக பிசைஞ்சிடலாம். லாஸ்ட்டில் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் போட்டு அப்படியே க்ளீனாக நல்லா பிசைஞ்சாச்சு. லாஸ்ட்டில் கொஞ்சம் எண்ணெய் போட்டு அப்படியே க்ளீனாக கொஞ்சம் ஊற வச்சிடலாம். லைட்டாக எண்ணெய் போட்டுங்க மேலே. அவ்வளோதாங்க. வந்து அப்படியே அப்படியே வந்து ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஊட்டும் மாவு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சப்பாத்தி செஞ்சிடலாம். சூப்பரான டேஸ்ட்டில். ஓகேங்களா? மாவு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அப்படியே ஒரு அரை மணி நேரம் விட்டு அப்படியே க்ளீனாக மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அரை மணி நேரம் பொறுத்து சப்பாத்தி செஞ்சிடலாம். இப்போது ஒரு ஹெல்த்தியான சப்பாத்தி. வல்லாரைக்கீரை ஒரு கட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த ஒரு கட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. இது வந்து நமக்கு வில்லேஜ் இருந்தால் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இங்கே வந்து காசு கொடுத்தா வாங்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு கட்டு என்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து பலாரில் ஏற்கனவே நம்ம துவையலில் கூட வீடியோ போட்டிருக்கோம், சட்னி வீடியோலாம் போட்டிருக்கோம். இது என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி மாவு ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுட்டோம். அந்த மாவில் பொடியாக கட் பண்ணி இந்த சப்பாத்தி மாவில் சேர்த்து ஒரு பல்லாரை சப்பாத்தி செய்ய போகிறோம். அதிகமான மருத்துவ குணத்தில் பல விதமான ரெசிபிகள் சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தி, அதிகமான ஹெல்த்தி நிறையவே இருக்குது. ஓகேங்களா? ஏற்கனவே வந்து பெனிஃபிட்ஸை பற்றி வீடியோவில் போட்டிருக்கேன். பல்லார் துவையல் சட்னி வீடியோ போட்டிருக்கேன். அதில் பெனிஃபிட்ஸ் என்னன்றது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை சூப் கூட போடலாம், பல விதமான ரெசிபிகள் செய்யலாம், கஷாயம் போடலாம், அப்படி நிறைய போடலாம். அவ்வளோ மருத்துவ குணம் இந்த கீரையில் இருக்குது. ஓகேங்களா? இதை நம்ம பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா க்ளீனாக கழுவிட்டோம், பொடியாக கட் பண்ணிக்கலாம். வல்லாரைக்கீரை வந்து பாருங்கள், பொடியாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பொடியாக வேணுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் கட் பண்ணிட்டு மறுபடியும் கூட ஒரு முறை பொடியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவில் போட்டு பிசைய போகிறோம். அது சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம், அதில் போட்டு பிசைய போகிறோம். மறுபடியும் பொடி வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம் பொடியாக. ஓகேங்களா? கட் பண்ணிட்டு அப்படி க்ளீனாக ஒரு முறை பண்ணிங்க. பொடி எல்லாம் பொடி பொடியாக ஆகிடும். இவ்வளோ அந்த கட் பண்ண போதுமாக இருக்கும். நல்லா பொடியாக இருக்குது. இப்போ சப்பாத்தி சேர்த்துடலாம். ஹோட்டலில் வந்து கொத்து பரோட்டா போடுறது தெரியுமா? சக்க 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 சக்கன்னு அதே டைப் தான். க்ளீனாக வந்து கட் பண்ணதுக்கப்புறம் அப்படி கொத்து பரோட்டா போடுற மாதிரி நல்லா பண்ணிங்கன்னா நல்லா பொடி ஆகிடும். இதே சப்பாத்தி மாவு போட்டு பெஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அது வந்து ஒரு பாதி மாவு வந்து எடுத்துடலாம். பாதி மாவு வந்து நம்ம கீரை இந்த வல்லாரைக்கீரை போடாமல் செய்ய போகிறோம். அதனால் பாதி எடுத்துகிட்டு பாதி மாவு பிசைஞ்சிடலாம். அப்புறம் பாதி மாவு வந்து நம்ம எடுத்துட்டோம். இதில் இந்த கீரையை போட்டு க்ளீனாக பிசைஞ்சிக்கலாம் இப்போ. ஓகேங்களா? அப்புறம் மாவு வந்து நீட்டாக பண்ணி வச்சுருக்கோம். சப்பாத்தி உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிடலாம். இதாங்க, இது வந்து நம்ம முட்டை போட்டு பிசைஞ்ச மாவு. இது சப்பாத்தி செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வல்லாரைக்கீரை சுட்டுடலாம். மாவு நல்லா உருண்டை ஊட்டி வச்சுங்க. மாவு தேய்ச்சிடலாம். இப்போ தோசையில் வச்சாச்சு. லைட்டாக எண்ணெய் வேணால் எண்ணெய் தொட்டுங்க. எண்ணெய் வேணாலும் கூட சுடலாம். நீங்கள் எண்ணெய் போட்டு சுடலாம், எண்ணெய் போடாமல் சுடலாம். சப்பாத்தி பாருங்கள், க்ளீன் மெலிசாக செஞ்சுருக்கோம். அப்படியே போட்டுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசு வேணுமோ அந்த அளவுக்கு மெலிசு போடலாம். அப்படியே க்ளீனாக வந்து வேகட்டும். தீ வந்து கம்மியாக வச்சுக்கலாம், அதிகமாக இருக்குது. தீ கம்மியாக வச்சிங்கன்னா தீயாமல் சப்பாத்தி சூப்பராக வரும். செஞ்செல்லாம் அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு தேய்ச்சலாம். இன்னொன்று சப்பாத்தி திருப்பி போட்டுடலாம். நீங்கள் எண்ணெய் வேணுன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம், எண்ணெய் இல்லைனா கூட எண்ணெய் இல்லாமலே செய்யலாம். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி செஞ்சுக்கலாம். சிலருக்கு வந்து எண்ணெய் சேர்த்தா சப்பாத்தி பிடிக்காது, சிலருக்கு எண்ணெய் சேர்த்தா பிடிக்கும், சிலருக்கு சேர்க்கலாம் பிடிக்காது. அப்படி உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? க்ளீனாக வேகட்டும். இதே சப்பாத்தி கையில் கூட எடுத்துடலாங்க. நீங்கள் தேவைப்படா தோசையில் திருப்பிக்கலாம், இல்லை கையில் எடுத்துடலாம். சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். அப்போ சப்பாத்தி போட்டுடலாம். தேவைப்படா எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஓகேங்களா? இல்லை அப்படியே செய்யுங்க. விருப்பம் அப்படியே செஞ்சுக்கலாம். லைட்டாக நம்ம மேலே சைடில் எண்ணெய் ஊற்றலாம்.
நல்லா சப்பாத்தி சப்பாத்தி அப்படியே திருப்பி போட்டுங்க, க்ளீனாக திருப்பி போட்டுங்க. நல்லா தீயாமல் க்ளீனாக செஞ்சுங்க, நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சப்பாத்தி நல்லா உப்புலாம் வருது. கொஞ்சம் எடுத்துடலாம். மறுபடியும் சப்பாத்தி போட்டுடலாம். ரெண்டு சப்பாத்தி எடுத்தாச்சு ஆல்ரெடி. மூணாவது சப்பாத்தி நல்லா வேகட்டும். சப்பாத்தி கையில் திருப்பி போட்டுடலாம். நல்லா வேகட்டும். நீங்கள் தேவைப்பட்டால் இந்த தோசைக்கு திருப்பிக்கலாம். நாங்கள் கையில் எடுக்கிறோம், அவங்க உங்கள் விருப்பம். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். இதாங்க சப்பாத்தி வெந்துருச்சு, எடுத்துடலாம். எடுத்துட்டு வேறு சப்பாத்தி போட்டுடலாம். இதே போல் எல்லா சப்பாத்தியும் செஞ்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? சப்பாத்தி திருப்பி போட்டுடலாம். அப்படியே நல்லா வேகட்டும். சப்பாத்தி உப்புலாம் இருக்கும் தெரியுதுங்களா? சப்பாத்தி உப்புலாம் வந்துகிட்டு இருக்கு. சப்பாத்தி எடுத்துடலாம். அடுத்து வேறு சப்பாத்தி போட்டுடலாம். சப்பாத்தி எடுத்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வல்லாரைக்கீரை சப்பாத்தி. வல்லாரைக்கீரை வந்து போட்டு பிசைஞ்சு தனியாக வச்சுக்கோங்க. அந்த சப்பாத்தி சுட்டுருங்க. இப்போ இது நல்லா சுட்டோம், நல்லா வேகட்டும். திருப்பிடலாம். வல்லாரைக்கீரை சப்பாத்தி இது ஏற்கனவே செஞ்சு மைதா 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 மாவு சப்பாத்தி. இதுவும் மைதா மாவு தான், வல்லாரைக்கீரை வந்து சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? திருப்பி போடலாம், நல்லா வேகட்டும். இது வந்து பாருங்க, வல்லாரைக்கீரை சப்பாத்தி அப்படி எடுத்துடலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு வேறு தோசை போட்டுடலாம். சப்பாத்தி நல்லா வேகட்டும். தோசை திருப்பி போட்டலாம், அப்படியே நல்லா வேகட்டும். வல்லாரைக்கீரை சப்பாத்தி அதிகமான மருத்துவம் நிறைய இருக்குல்ல, ஓகேங்களா? நல்லா வேகட்டும். அப்படியே ஒரு சப்பாத்தி போட்டிருக்கோம். வல்லாரைக்கீரையில் என்ன நன்மை இருக்குன்றது ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வல்லாரை துவையல் ஒன்று செஞ்சுருக்கோம். அதில் வந்து நன்மை என்னன்றது போட்டிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுங்க. என்ன தேவைன்னா நீங்கள் என்ன சேர்த்துக்கலாங்க, என்ன தேவைன்னா என்ன தேவைக்காமல் சப்பாத்தி சொல்லலாம். ஓகேங்களா? வல்லாரைக்கீரை சப்பாத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே மாமூலி சப்பாத்தி ஆயிடுச்சு, அடுத்த சப்பாத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா வேகட்டும். அடிக்கடி இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவில் வாய் நாராயணி சொட்டு கீரை இருக்குது, அந்த கீரையை போட்டு சுடலாம். அடுத்து பஸ்லக்கீரை, வெந்தயக்கீரை, முருங்கைக்கீரை, இது வல்லாரக்கீரை, அப்படி பல விதமான கீரைகளை போட்டு நீங்கள் சப்பாத்திலாம் சூப்பராக செய்யலாம். ஹெல்த்தியான ஃபுட்டு அடிக்கடி சாப்பிடல ரொம்ப ஆரோக்கியமான உணவு தான் இது. அப்படி அந்த பல விதமான கீரை செய்யலாம். வெந்தயக்கீரை, அது பஸ்லக்கீரை, வாயு நாராயணி கீரைன்னு ஒன்று வருது. அது உடம்புல உள்ள வாயு அத்தனைக்கு வெளியே கொண்டு வந்துடும். அவ்வளோ அருமையான ஒரு கீரை அது. அந்த கீரை, முருங்கைக்கீரை எல்லாமே வந்து சூப்பராக சப்பாத்தி மாவு கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, எப்பவுமே ஆரோக்கியத்துக்கு குறையில்லாமல் இருக்கும். ஓகேங்களா? நல்லா வேகட்டும். அப்படியே சப்பாத்தி நல்லா திருப்பி போட்டுடலாம். இது ஹெல்த்தியான வல்லாரைக்கீரை சப்பாத்தி இன்றைக்கி ஸ்பெஷல் டிஃபன் காலையில். நல்லா வேகட்டும். ஹெல்த்தியான ஒரு கோதுமை சப்பாத்தி செஞ்சுருக்கோம். இது வந்து வல்லாரைக்கீரை போட்டு செஞ்சது. இது வந்து கோதுமையில் செஞ்சது. எளிதாக அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இது பாவம் வந்து ஒரு புளிக்குழம்பு, பார்த்திங்கன்னா பீட்ரூட் ஸ்வீட் ரெசிபி. அவ்வளோதாங்க. சூப்பரான ஹெல்த்தியில் அப்படியே சாப்பிட்டுடலாம், சூப்பர் டேஸ்ட்டில். புளிக்குழம்பு, சப்பாத்தி.